அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Vasomedtech Heal Your Heart E E C P treatment centre வீடியோவில் வந்து ஆஸ்பிரினோட ஸ்டோரியை பற்றி பார்ப்போம். ஆஸ்பிரின்றா என்ன, எதனால் வந்து எல்லாரும் அந்த ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்கிறார்கள், யார் யார் வந்து இந்த ஆஸ்பிரினை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இந்த ஆஸ்பிரின் வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மாத்திரையாகும். இதய நோய் உள்ளவர்கள் அனைவருமே இந்த ஆஸ்பிரினை வந்து எடுத்துக்கொள்வது வந்து மிக முக்கியம். அதற்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு இதய நோய் இருந்தால், அதாவது வந்து நீங்கள் ஒரு ட்ரெட்மில் செய்கிறீங்க, ஒரு ஏர்லி ஸ்டேஜ்லேயே அது பாசிட்டிவ்னா உங்களுக்கு இதய நோய் இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஆல்ரெடி ஒரு மாரடைப்பு வந்தாலும் உங்களுக்கு இதய நோய் இருக்குன்னு அர்த்தம். சில நேரத்தில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பைபாஸோ ஸ்டென்ட்டோ செய்து கொண்டிருப்பீர்கள். இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்வது வந்து மிக மிக முக்கியமானது காரணம் முக்கியமானதாகும். அதே நேரத்தில் வந்து இந்த ஆஸ்பிரினை வந்து லைஃப் லாங் அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன, இந்த ஆஸ்பிரின் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை வந்து ஒரு முப்பத்தஞ்சு பைசா தான் ஆகும். ஆனால் இந்த ஆஸ்பிரினை எடுத்துக்கொள்வது மூலம் மாரடைப்பை தடுக்க முடியும், வாழ்க்கையோட தரத்தை உயர்த்த முடியும், ரொம்ப நாள் வாழ முடியும். அப்படி இருக்கும்பொழுது இதை எடுத்துக்கொள்வது வந்து மிக மிக முக்கியமானதாகும். ஆனால் இந்த ஆஸ்பிரின் வந்து இதய நோய் உள்ளவர்கள் தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமா, இல்லைனா இதய நோய் அல்லாதவர்களும்? ஏன்னா வந்து ஒரு இதய நோயாளிக்கே வந்து இந்த ஆஸ்பிரின் மாத்திரை வந்து இதய ஹார்ட் அட்டாக்கை தடுக்கும் பொழுது, எனக்கு இதய நோய் இல்லை, நான் வந்து ப்ரிவென்டிவாக ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையை சொல்ல போனால் பல லட்சம் பேர் வந்து உலகம் முழுவதும் வந்து இந்த ஆஸ்பிரினை வந்து ப்ரிவென்ஷனுக்காக, அதாவது இதய நோயே அல்லாமல் இந்த மாத்திரையை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஒரு ட்ரையல், அதாவது ஒரு ட்ரையல் இல்லை மூன்று ட்ரையல் வந்து இதை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்தாங்க. இந்த ட்ரையல் தான் ஆஸ்பிரி, ஆக்சன்ட், அரைவ். இந்த மூணு ட்ரையலும் வந்து என்ன சொல்லுச்சுன்னா, ஆஸ்பிரின் மாத்திரையை வந்து ப்ரிவென்டிவாக எடுத்துக்கொள்வதில் வந்து எந்தவித மிகப்பெரிய பலன்களும் கிடையாது. இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் வந்து கொஞ்சம் மைல்டாக குறைகின்றது. ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த மெடிக்கேஷன்ஸோட காம்ப்ளிகேஷன் சொல்லுவோம், அதாவது ஆஸ்பிரின் வந்து ப்ளீடிங்கை அதிகப்படுத்தும். ஸோ உங்களோட கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக் அதில் வந்து, அதாவது வந்து உணவு குழாய்களில் வந்து ரத்தம் லீக் ஆகிறது. அதே நேரத்தில் வந்து உங்களோட பிரெயினில் இன்ட்ராக்ரேனியல் ப்ளீடிங் சொல்லுவோம், அங்கேயும் வந்து ப்ளீடிங் அதிகமாகுது. இந்த ப்ளீடிங்கோட சான்ஸ் எவ்வளோன்னா, ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்ளாதவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ரிவென்டிவாக ஆஸ்பிரின் எடுத்துக்கொள்வர்கள் வந்து ஐம்பத்தெட்டு சதவீதம் வந்து ப்ளீடிங் ரிஸ்க் அதிகம் உங்களோட கேஸ்ட்ரோ, அதாவது வந்து உணவு குழாய்களில். அதே நேரத்தில் முப்பத்தி ஓரு பர்சன்ட் வந்து உங்கள் இன்ட்ராக்ரேனியல் ப்ளீடிங், அதாவது உங்கள் பிரெயின் ப்ளீடிங் அதிகமாகும். அதனால் வந்து நோய் அல்லாதவர்கள், அதாவது இதய நோய் இல்லாதவர்கள் வந்து இந்த ஆஸ்பிரினை எடுத்துக்கொள்வதை வந்து தவிர்க்க வேண்டும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையும் பல ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து இதை எடுத்துக்கொள்ளுங்கள் தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்திக்கு பதினெட்டுக்கு அப்புறம் வந்த பல recommendation, American Heart Association, U S task force, இவை எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா இதய நோய் அல்லாதவர்கள் இந்த ஆஸ்பிரின் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதனால் வந்து இதய நோய் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஆஸ்பிரின் வந்து மிக முக்கியம். அதே நேரத்தில் இதய நோய் இல்லாதவர்கள் வந்து இந்த ஆஸ்பிரினை தவிர்ப்பது நல்லதாகும்.
ஒரு இருதய நோயாளிக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி, ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை முறை தான் முன்னாடி கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. So, இதற்கான மாற்று சிகிச்சை முறை வந்து E E C P, enhanced external counter pulsation, Heal Your Heart Vasomeditech E E C P treatment centre.